வணக்கம், Tamilkavithasivakumar. இன்றைக்கி வந்து நான் எங்கள் வீட்டில் கொடி சம்பங்கி பூத்திருக்க செடியை வந்து நாங்கள் கழட்டி வச்சுருக்கோம். நாங்கள் இதுதான் கொடி சம்பங்கி. இது எதுக்காக கழட்டியிருக்கேன் அப்படின்னா, மழை தண்ணி மேலே வந்து வீட்டுக்குள்ளே மழை தண்ணி வருது. இந்த சைடு தான் கொடி சம்பங்கி இருந்துச்சு. இங்கே ஷீட்டு போடணும் அப்படின்றதுக்காக இந்த கொடி சம்பங்கியை நாங்கள் கழட்டி வச்சுருக்கோம். இந்த கொடி சம்பங்கி வந்து இந்த செடி வந்து வச்சு வந்து 6 மாதம் தான் ஆகுது இது. ஆனால் நிறைய பூக்கள் பூத்திருக்கு. இப்போ இறக்கணுன்னே இந்த இடமே அப்படியே வாசனையாக இருக்குது. இந்த கொடி சம்பங்கி வந்து முருகருக்கு ரொம்ப விசேஷமான செடின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம வாஸ்து செடிங்கன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதே போல் நம்ம ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு விதமான சக்தி இருக்குது. இந்த கொடி சம்பங்கி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஊதுவத்திலாம் நம்ம ஏற்றி வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இந்த படிக்கட்டு ஏறும்போதே இந்த கொடி சம்பங்கி அதுவும் நைட்டில் வந்து அருமையான வாசனையை கொடுக்கும். இதை மாதிரி வரும்பொழுது நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற மூச்சு சம்மந்தப்பட்ட நோய் மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு பாசிட்டிவ் திங்கிங்கில் இந்த பூக்கள் வந்து ஏற்படுத்துது. நம்ம பர்ஃப்யூம்ஸ்லாம் அடிப்போம். நம்ம வாசனையை நம்ம எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் வந்து நம்ம கொஞ்சம் நறுமணமாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் பர்ஃப்யூம்ஸ்லாம் நம்ம எப்பவுமே அடிப்போம். ஆனால் இந்த செடிங்க வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போதே வர்றவங்களை வந்து அப்படியே வந்து கண்ணை மூடி அப்படியே மூச்சை இழுத்து வெளியே விடுற அளவுக்கு அந்த அளவுக்கு வாசனையாக இருக்கும். வரவங்க ஃபஸ்ட்டு வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து வீட்டுக்குள்ளே வீடு எப்படி இருக்குன்றதை விட அப்பா என்ன எவ்வளோ வாசனையாக இருக்குது அப்படின்ற மாதிரி பார்க்குற அளவுக்கு இந்த சம்பங்கி இந்த பூ வந்து அவ்வளோ அருமையான வாசனை. எப்படி மல்லி முல்லெல்லாம் வந்து இருக்கிறவங்க வீட்டில் அவ்வளோ வாசனையாக இருக்குமோ அதே போல் இந்த கொடி சம்பங்கி வந்து அத்தனை அழகான அவ்வளோ வாசனையாக இருக்கும். இந்த கீழே இருந்து வருது இந்த கொடி, கீழே பூமியிலேருந்து வருது இந்த கொடி. இது வச்சு வெறும் 6 மாதம்தான் ஆகுது இது. அதுக்குள்ளே இவ்வளோ பூ. ஒரு சில செடியில் வந்து அவ்வளோவா பூ பூக்காது. ஒரு சில செடிங்க வந்து அவ்வளோ பூக்கள் கொடுக்கும். அந்த கணுவிலையும் வந்து அவ்வளோ பூ இருக்குது. நான் இதை பறிச்சியும் உங்களுக்கு எவ்வளோ பூ வந்திருக்கு அப்படின்றத காமிக்கிறேன். இப்போ நான் இதை எப்பவுமே பூவை பறிக்க மாட்டேன். தினமும் பூக்கும்போது அதோட வாசனைக்காகவே நான் பறிக்கவே மாட்டேன். அடி உங்களுக்கு நான் இதை வீடியோ எடுத்து போடணும் அப்படின்றதுக்காக நான் போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.